அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. அஊது பில்லாஹி மினஷ் ஷைத்தானிர் ரஜீம். பிஸ்மில்லாஹிர் ரஹ்மானிர் ரஹீம். ரப்பி ஷ்ரஹ் லி சத்ரி வயஸ்ஸிர் லி அம்ரி வஹ்லுல் உக்ததம் மின் லிசானி யஃப்கஹு கௌலி. ரப்பி ஜித்னி இல்மன் நாஃபிஆ வ அமலன் முத்தகப்பலன் வ ரிஸ்கன் த்வய்யிபா. அல்ஹம்துலில்லாஹ், நம்ம இல்முன் நஹுடைய சப்ஜெக்ட்லேருந்து மஃபூல் முத்தலக் பாடம் பார்த்துட்டு அதை தொடர்ந்து அதில் உள்ள குர்ஆன் வசனத்திலிருந்து அந்த லெசன் சம்மந்தமாக நம்ம குர்ஆன் வேர்சஸ் பார்த்துட்ருக்கோம். அதனுடைய தொடர்ச்சி தான் இது. ஓகேவா? இது வந்து மஃபுல் முத்தலக்குடைய எக்ஸாம்பிள் பார்த்துட்ருக்கோம் இல்லையா? அதனுடைய தொடர்ச்சியாக மேற்கொண்ட ஆயத்துக்களை நம்ம பார்க்க போகிறோம் இந்த வீடியோவில். வாங்க போயிடலாம். அல்ஹம்துலில்லாஹ். ஓகே, நெக்ஸ்ட்டு ஒரு ஆயத்தை நான் எடுத்துகிட்டு வந்திருக்கேன். லாஸ்ட் வீடியோ நீங்கள் பார்த்துட்டு இதை கண்டினியூ பண்ணிங்கன்னா உங்களுக்கு இன்னும் தெளிவாக புரியும். ஓகே, சூரா இஸ்ரா இருக்கு இல்லையா, பனி இஸ்ராயில், அதிலிருந்து 17வது அத்தியாயத்தில் 26வது வசனம் எடுத்துகிட்டு வந்திருக்கேன். பாருங்க. வலா துபத்திர் தபதீரா. பத்தர அப்படிங்கிறது ஒரு ஃபியலு. பத்தர யு பத்திரு து பத்திரு. அதில் வந்து ஒலா து பத்திர் அப்படிங்கிறது வந்து கட்டளை வாக்கியம். கட்டளையாக ஒரு வினை சொல்ல செய்யாதீங்கன்னு நெகட்டிவ் கமாண்டுன்னு சொல்லுவாங்க. அதாவது எதிர்மறை கட்டளை வாக்கியம். இது வந்து ஒரு வேர்பு. இந்த வேர்புடைய, அதாவது நீங்கள் வீணாக விரயம் செய்யாதீர்கள், ஒலா துபத்தீர் விரயம் செய்யாதீர். ஓகேங்களா? சிங்குலரில் வந்திருக்கு. தபதீரா கண்டிப்பாக இந்த பத்தர இருக்குல்ல, பத்தர, அதனுடைய மஸ்தர் தபதீர். ஓகேங்களா? தபதீருன், பத்தர தபதீருன். இங்கே மஃபுல் முத்தலக்கா இருக்கிறதுனால நசபு செய்யப்பட்டு ஃபத்தஹா போட்டு தபதீரன் அப்படின்னு வந்திருக்கு. கண்டிப்பாக நீங்கள் வீண் விரயம் செய்யாதீர் அப்படின்னு சொல்லி பார்க்குறோம். இந்த ஆயத் மஃபுல் முத்தலக்கா உங்களுக்கு இண்டிகேட் பண்ணும். ஓகேவா? சரி, நெக்ஸ்ட்டு அதே சேம் சூரா இஸ்ரா, பனி இஸ்ராயில் இருக்கு இல்லையா, அதிலே பார்த்தீங்கன்னா 111 111 ஆயத்து பாருங்க.
வகப்பிர்ஹு தக்பீரா. இந்த ஆயத்தில் இந்த இடத்துல வந்து வ கப்பிர்ஹு இதுவும் வந்து அம்ரு தான். இதுவும் வந்து ஃபியல் வந்து அம்ரா தான் இருக்குது. வ கப்பிர் நீர் பெருமைப்படுத்துவீராக. அந்த வந்து ஃபாயிலாக இருக்கும். ஹு அவனை, யாரை பெருமைப்படுத்தணும்? அவனை, அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலாவை. தக்பீராங்கிறது என்னது? கூடுதலாக மஃபுல் முத்தலக், அதாவது கண்டிப்பாக உறுதியாக தக்பீர், அல்லாவை வந்து பெருமைப்படுத்தணும் அப்படிங்கிறது தான் இந்த ஆயத்தில் இருக்குது. கப்பர இதோடைய மாலியான ஃபியலு, அதனுடைய அம்ரு கப்பிர், கப்பிர் ஹூ அப்படின்னு சொல்லி வந்திருக்கு. ஓகேவா?
மேலே துபத்தீர் சொன்னேன் இல்லையா, அதில் வந்து துபத்திர் அப்படிங்கிறது வந்து சிங்குலராக தான் இருக்குது. அதில் அந்த தான், அதில் ஃபாயில். தபுதீரா வந்து மஃபுல் முத்தலக். அடுத்த ஆயத் பார்த்தீங்கன்னா 4ல் 61, சூரத்து நிசால 61வது ஆயத் பாருங்க. யசுத்தூன அன்க சுதூதா, யசுத்தூன அன்க சுதூதா, யசுத்தூன அவர்கள் நீங்கிக் கொள்கின்றனர், உம்மை விட்டும், அன்க உம்மை விட்டும், சுதூதா உறுதியாக அவர்கள், கண்டிப்பாக அவர்கள் உம்மை விட்டும் நீங்குகின்றனர், நீங்கிக் கொள்கின்றனர். அப்போ யசுத்தூன ஸ்வத்த யசுத்து முலாரியான ஃபியலா இருக்கு. ஸ்வத்த அதனுடைய மஸ்தர் சுதூத். ஓகேங்களா? நம்ம வந்து காத்து ஜுலூசன் பார்த்தோம் இல்லையா, அந்த இடத்துல ஃபுஊல் வசன்லையும் நம்ம வந்து மஸ்தரை கொடுத்துருக்கோம். அந்த ஃபுஊல் வசனில் சுதூத் இருக்கு பார்த்தீங்களா? ஸோ இந்த டைப் ஆஃப் மஸ்தரும் சுதூதன் அப்படின்னு இருக்கு. ஸ்வத்தவுடைய மஸ்தர் சுதூதன். ஸோ இதுவும் எதுக்கு கண்டிப்பாக உறுதிப்படுத்துறதுக்காக வரக்கூடிய விஷயத்தை தான் இண்டிகேட் பண்ணி மஃபுல் முத்தலக் சுதூதன். ஸோ யசுத்தூன ஃபியலு, அதில் உள்ள ஹும், ஹும் அவர்கள் அப்படிங்கிறது ஃபாயில், அன்ஜாரு க மஜ்ரூரு அன்க உம்மை விட்டும், சுதூதன் மஃபூல் முத்தலக். ஸோ நசபு செய்யப்பட்டிருக்கு, ஃபத்ஹா போட்டிருக்கோம். ஓகேயா? நெக்ஸ்ட் பாருங்க, 18ல் 99வது ஆயத், சூரத்துல் கஹஃப் இருக்கு இல்லையா, 18, அதில் 99வது ஆயத் பாருங்க. வ நுஃபிஹ ஃபிஸ்ஸூரி, சூர் ஊதப்படும். ஃபஜமஅனாஹும், நாம் அவர்களை ஒன்று திரட்டுவோம். ஜமஅ அதனுடைய ஃபியலு, ஜமஅனா நாம், நஹ்னு ஃபாயிலு, ஹும் மஃபூல், மஃபூல் பிஹி ஹும் அவர்களை, யாரை ஒன்று திரட்டுவோம்? அவர்களை. ஜமஅன் கண்டிப்பாக உறுதியாக ஒன்று திரட்டுவோம். ஜமஅன் மஃபூல் முத்தலக். ஸோ ஃபஜமஅனாஹும் ஜமஅ, ஜமஅ ஃபியலு, நா ஃபாயிலு, அதாவது நஹ்னு ஃபாயிலு, ஹும் வந்து மஃபூல் பிஹி, ஜமஅன் மஃபூல் முத்தலக். ஸோ ஜமஉன் அதனுடைய மஸ்தர், அது ஜமஅன்னு மஃபூலுடைய பிளேஸில் வந்திருக்கிறதுனால ஃபத்ஹா கொடுக்கப்பட்டிருக்கு. ஓகேவா? இந்த ஆயத்தும் புரியும்னு நினைக்கிறேன். அடுத்தது பாருங்க, அஸ்ரர்து லஹும் இஸ்ராரன், அவர்களிடம் ரகசியமாக பேசினேன். அஸ்ரர்து நான் பேசினேன், லஹும் அவர்களிடம், இஸ்ராரன் ரகசியமாக பேசினேன் அவர்களிடம், கண்டிப்பாக உறுதியாக ரகசியம் பேசினேன் அவர்களிடம் அப்படிங்கிற போது அந்த அஸ்ரர, ஓகேங்களா? அஸ்ரர ஃபியலுடைய இஸ்ராரன் மஸ்தர் வந்து இஸ்ராருன், அஃப் அல இஃப் ஆலுன் அப்படிங்கிற மஸ்தர் வரும் ஃபியலு. அதெல்லாம் நீங்கள் இன்னும் அந்த டைப்லாம் பார்க்கல, அதனுடைய டைப் தான் இது அஸ்ரர, அஸ்ரர் து இஸ்ராரன் அப்படின்னு சொல்லி வந்திருக்கு. ஸோ அஸ்ரர் து ரகசியம் பேசினேன், இஸ்ராரன்னு கண்டிப்பாக அவர்களிடம் நான் ரகசியம் பேசினேன். ஸோ இஸ்ராரன் மஃபூல் முத்தலக், அஸ்ரர் து ஃபியலு அதில் உள்ள அனஃபாயில் லா ஜாரு ஹும் மஜ்ரூர் இஸ்ராரன் மஃபூல் முத்தலக் நசபு, நசபுடைய இடம், அதனால ஃபதஹா பெற்று இருக்கு. ஓகேவா? அடுத்த ஆயத் பாருங்க. அடுத்தது 18 சூரத்துல் கஹஃப் இருக்கு இல்லையா, 18வது அத்தியாயம் 100வது ஆயத் பாருங்க. வ அரல்னா ஜஹன்னம யௌமைதில் காஃபிரீன அர்லன். அரல்னானா நாம் எடுத்து காட்டுவோம், உதாரணமா எடுத்து காட்டுவோம். அரல அப்படின்னா உதாரணம் காட்டுறது, எடுத்து ஒரு விஷயத்தை எடுத்து காட்டுறது. இந்த இடத்துல எடுத்து காட்டினோம். ஓகேங்களா? ஜஹன்னம எதுனா நரக நெருப்ப, நரகத்தை எடுத்து காட்டுறோம். யௌமைதின் அந்நாளில், லீல் காஃபிரீன காஃபிர்களுக்கு நாம் நரகத்தை அந்நாளில் எடுத்து காட்டுவோம். அர்லன் அந்த அரல உடைய ஃபியலுடைய மஸ்தர் மஃபுல் முத்தலக்கா அர்லன் ஃபத்தஹா பெற்று வந்திருக்கு. ஏன்னா கண்டிப்பா நிச்சயமா உறுதியா நாம வந்து நரகத்தை காஃபிர்களுக்கு எடுத்து காட்டுவோம் அப்படின்ற அடிப்படையில இது வந்திருக்கு. ஓகேவா? உங்களுக்கு புரியும். அடுத்தது பார்க்கலாம். ஃபகத் லல்ல லலாலன் பஈதா, 4ல 116வது ஆயத். ஃபகத் லல்ல லலாலம் பஈதா, தூரமான வழிகேட்டில் அவர்கள் இருக்கின்றார்கள் இல்லையா? லல்ல அவர்கள் வழிகேட்டில் இருக்கின்றனர். லல்ல அதனுடைய மஸ்தர் லலாலன். ஓகேங்களா? லலாலன், லலாலுன் அப்படின்னு வந்திருக்கணும். இங்க லலாலன் அப்படின்னு மஃபுல் முத்தலக்கா ஃபதஹா செய்யப்பட்டு வந்திருக்கு. ஓகேயா? லல்ல உடைய மஸ்தர் இது. நீங்க நம்ம கொடுத்த ஃபார்மேட்டுடைய மஸ்தர் இருக்கிறத நம்ம 3 எழுத்துல மட்டும்தான் பார்க்க முடியும். அதை தாண்டி உள்ள மஸ்தர்கள் எல்லாம் வேற வேற எழுத்துக்கள் கொண்ட ஃபியலா இருக்கிறதுனால மஸ்தர்கள் மாறுபடும் அப்படிங்கிறத நான் சொல்றேன். ஆனா அந்த டைப் ஆஃப் மஸ்தர் அதுக்கே இருக்கும், வேற டைப்பாகவே இது மாறாது அப்படிங்கிறதையும் நான் வந்து போன வீடியோவில் சொல்லியிருக்கேன். அதை திரும்ப நீங்கள் மஃபுல் முத்தலக்க பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ரொம்ப தெளிவாக புரியும். ஓகேங்களா? ஸோ இந்த இடத்துல கண்டிப்பாக ரொம்ப தூரமான வழிகேட்டில் இருக்கின்றனர் அப்படிங்கிற ஃபியலு அது கண்டிப்பாக உறுதி செய்யப்பட்டு மஃபூல் முத்தலக்கா இங்கு கொடுக்கப்பட்டிருக்கு. அதே போல் சூரத்துல் ஃபத்ஹ் 48ல் மொதல் ஆயத்து இருக்கு பாருங்க.
இன்ன ஃபதஹ்னா லக ஃபத்ஹம் முபீனா.
பஈதா. இது ரெண்டுத்துக்கும் நான் உங்களுக்கு ஒரு விஷயம் சொல்கிறேன். லல்ல லலாலம் பஈதா வச்சுக்கோங்க. அதே போல் ஃபதஹனா லக ஃபதஹன் முபீனா இந்த ஆயத்தையும் வச்சுக்கோங்க. இது ரெண்டும் வகையை விளக்குறது நம்ம பார்த்தோம் இல்லையா? நவ், அதாவது உவமை காட்டி வகையை விளக்குவதற்கு வரும் அப்படின்னு சொல்லி பார்த்தோம் இல்லையா? காரி அமர்ந்ததை போன்று நான் அமர்ந்தேன் அப்படின்னு ஒரு உதாரணம் பார்த்தோம். ஜலஸ்து ஜில்சத்தல் காரி, அது எப்படி ஒரு வகையை விளக்குதோ அதே போல இது ஒரு வர்ணனையை கொண்டு வகையை விளக்கி இருக்குன்னு சொல்லி அதோடைய டைப்லே தான். ஆனால் ஜலஸ்து ஜில்சத்தல் காரி போலயே இது இருக்காது. ஆனால் அதனுடைய டைப்லே இருக்கக்கூடிய ஒரு உதாரணமாகத்தான் இதை வந்து ஸ்காலர்ஸ் சொல்கிறாங்க. அதுக்காக தான் நான் இதை உங்களுக்கு பிரத்யேகமாக கொண்டு வந்து விளக்குறேன். பாருங்க, இன்னொரு ஆயத்தையும் வச்சுக்கோங்க. அதாவது இன்னொரு ஆயத்து என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, மொத்தம் 3 ஆயத்து. அந்த இன்னொரு ஆயத்தையும் சொல்கிறேன். 3 ஆயத்தையும் தெளிவாக வச்சு ஒரு விளக்கத்தை நான் கொடுக்குறேன். 33ல சூரத்துல் அஹஸாப்ல 33வது வசனம், ஒலா தபர்ரஜ்ன தபர்ருஜல் ஜாஹிலியத்தில் ஊலா அப்படின்னு இருக்கும். முந்தைய அறியாமை காலத்தில் வெளியாகிய முறையை போன்று வெளியே வராதீர்கள். ரசூலுல்லாவுடைய மனைவிமார்களுக்கு சொல்லக்கூடிய ஆயத்து. மேலும் மூமினான பெண்களுக்கும் சொல்லக்கூடிய ஆயத்து தான் அவர்களுடைய ஹிஜாபை பொறுத்துன ஆயத்து. ஓகேவா? இப்போ இந்த ஆயத்து வச்சுக்கோங்க. லல்லலாம் பஈதா வச்சுக்கோங்க. ஃபதஹனா லக ஃபதஹ முபீனா வச்சுக்கோங்க. ஒலா தபர்ரஜ்ன தபர்ருஜல் ஜாஹிலியத்தில் ஊலா அந்த ஆயத்தையும் வச்சுக்கோங்க. இப்போ நான் வந்து ஒரு உதாரணம் உங்களுக்கு கொடுத்துருந்தேன். அது லாஸ்ட்டாக நீங்கள் போய் பாருங்கள். உவமை காட்டி விளக்குவதற்கு இந்த மாதிரி பயன்படுத்தப்படும் அப்படின்னு சொல்லி சொன்னேன். காரி அமர்ந்ததை போன்று நான் அமர்ந்தேன், இவங்க செஞ்சது போல அவங்க செஞ்சதை போல அப்படிங்கிற மாதிரி நான் கொடுத்தேன். இதை வந்து உவமை காட்டி விளக்குவது, வகையை விளக்குவதுன்னு சொல்கிறோம். ரெண்டு டைப்பாக இதை நீங்கள் பார்க்கணும். இவங்களை போல இவங்க செஞ்சேன், இவங்களை போல அவங்க செஞ்சேங்கிறதும் இருக்கும். இன்னும் ஒன்று என்னன்னா, இப்படியாக செஞ்சேன், அப்படியாக செஞ்சேன், அது இப்படி இருந்துச்சு அப்படி இருந்துச்சுன்னு ஒரு விளக்கம், ஒரு வர்ணனை போன்றும் இருக்கும். ரெண்டு விதமாகவும் இருக்கும் இது. அப்போ இந்த வழிகேடு, தூரமான வழிகேடு இருக்குல்ல, எப்படிப்பட்ட வழிகேடு? தூரமான வழிகேடு. அதுவும் வகையை விளக்குறது தான். வெற்றி அளிக்கிறோம், நாம் உமக்கு வெற்றி அளிக்கிறோம். எப்படிப்பட்ட வெற்றி? அது ரொம்ப தெளிவான வெற்றி. ஃபத்ஹன் முபீனா, தெளிவான வெற்றி. அப்போ காரி அமர்ந்ததை போன்றுன்ற மாதிரி இருக்காது. இருந்த போதிலும் இப்படி போன்ற வெற்றி அப்படி போன்ற வெற்றின்னு இருக்கிறதுனால இதுவும் நவ்ல தான் சேரும், வகையை விளக்குவதில் தான் சேரும் அப்படிங்கிறத நீங்க புரிஞ்சுக்கோங்க. ஆனா இங்க பாருங்க, லாஸ்ட் தேர்ட் ஒன் பாருங்களேன். ஒலா தபர்ரஜ்ன தபர்ருஜல் ஜாஹிலியத்தில் ஊலா.
இந்த ஆயத்துல பார்த்தீங்கன்னா அறியாமை காலத்தில் வெளியேறியது போன்று, காரி அமர்ந்ததை போன்று மாதிரியே இருக்கு பார்த்தீங்களா? இது வந்து நான் கொடுத்த எக்ஸாம்பிளுக்கு உதாரணம் போன்றே இந்த உதாரணம் ரொம்ப ரிலேட்டடா இருக்கும். அதாவது காரி அமர்ந்ததை போன்று நான் அமர்ந்தேன் போல, ஜாஹிலியத்தில் வெளியேறியது போன்று நீங்கள் வெளியேற வேண்டாம் இருக்கு இல்லையா? ஸோ அதே போல இந்த ஆயத்து இருக்கு இல்லையா? ஸோ இது மூணுமே என்னதுதான் நவ் வகையை விளக்குவதற்கு வரும். வகைனா என்ன? ஏன் மேற்கோள் காட்டி வரும், ஒரு விஷயத்தை மேற்கோள் காட்டுறது, இப்படியாக அப்படின்னு ஒரு டிஸ்கிரைப், ஒரு வர்ணனை கொடுக்கிறது, இது எல்லாத்துக்குமே இந்த வகையை விளக்குவது பொருந்தும். ஓகேவா? ஸோ உங்களுக்கு எல்லாமே நான் கொண்டு வந்த எல்லா ஆயத்துக்களும் போன தடவை வந்து போன வீடியோவில் மஃபுல் முத்தலக் கொண்டு வந்ததாக இருக்கட்டும், இந்த வீடியோவில் மஃபுல் முத்தலக் பார்த்துட்டு இருக்கதா இருக்கட்டும், இது எல்லாமே உங்களுக்கு தெளிவான அண்டர்ஸ்டாண்டிங்கை கொடுத்துருக்கும் அப்படிங்கிறது எனக்கு புரியுது. மேற்கொண்டு மஃபுல் பிஹிக்கு போயிடலாம். மஃபுல் முத்தலக் வந்து நமக்கு எக்ஸாம்பிள் முடிஞ்சிருச்சு. நான் வந்து நிறைய ஆயத்துக்கள் கொடுத்துட்டேன். ஸோ நம்ம வந்து அடுத்ததுக்கு போயிடலாம். ஸோ நம்ம அடுத்தது என்ன பார்க்க போகிறோம்? மஃபூல் பிஹி. ஓகேவா? மஃபூல் பிஹியையும் நம்ம இதில் இந்த வீடியோலேயே சேர்த்து பார்க்க போகிறோம். அதற்கான ஆயத் பாருங்க. சூரத்துல் ஃபாத்திஹா தான் நமக்கு ரொம்ப பரிச்சயமான ஒரு ஆயத்து. அதில் இஹ்தின சிராத்தல் முஸ்தகீம், இஹ்தினா, இஹ்தி நீ வழி நடத்து. இது ஒரு ஃபியலுல் அம்ரு, கட்டளை வாக்கியம், கட்டளை வினைச்சொல். ஓகேங்களா? இஹ்து, இஹ்தி நீ வழி நடத்து. ஓகேங்களா? ஃபியலு, அதில் வந்து அந்த ஃபாயில், நீ வழி நடத்து. யாரை? மஃபுல் பிஹிக்கு மூன்று கேள்வி நான் சொல்லியிருக்கேன் இல்லையா? எதை, யாரை, யாருக்கு. ஸோ இந்த இடத்துல யாரை கேள்வி வந்துருச்சு. எங்களை, நா அப்படிங்கும்போது இந்த நா வந்து மஃபூல் பிஹி. ஓகேங்களா? எங்களை நீ வழி நடத்து அப்படிங்கும்போது இஹ்தின சிராத்தல் முஸ்தகீம். அப்போ இந்த நாங்கிறது மஃபூல் பிஹி அப்படிங்கிறது உங்களுக்கு தெரிஞ்சிருக்கும். ரைட். அப்போ இஹ்தியில வந்து ஃபியலு, அதில் உள்ள அந்த ஃபாயில் நா மஃபூல் பிஹி, எங்களை வழி நடத்து. யாரை வழி நடத்து, எதை கொண்டு வழி நடத்தணும்? அப்ப ரெண்டாவது ஒரு கேள்வி, யாரை வழி நடத்துன்ற கேள்வி வந்துருச்சு. எதை வழி நடத்தணும், எதை கொண்டு வழி நடத்தணும்னா சிராத்தல் முஸ்தகீம். அப்போ இந்த நா வந்து ஃபர்ஸ்ட் மஃபூல் பிஹி. நல்லா கேட்டுக்கோங்க. இந்த நா அப்படிங்கிறது வந்து யாரை அப்படிங்கிற கேள்விக்கான பதில் எதை, யாரை, யாருக்கு மூன்று கேள்வியில. அப்போ இந்த நாங்கிறது ஃபர்ஸ்ட் மஃபூல் பிஹி.
சிராத்துல் முஸ்தகீம்ல சிராத் வந்து செகண்ட் மஃபுல் பிஹி. இதுவும் மஃபுல் பிஹி தான், நாமும் சிராத்தும் மஃபுல் பிஹி தான். எதை கொண்டு வழி நடத்தணும் அப்படிங்கும்போது நேரான வழியை கொண்டு. ஓகேங்களா? நேரான முஸ்தகீம்ங்கிறப்போ நேரான வழியை கொண்டுங்கும்போது சிராத் வழியை கொண்டு அப்படிங்கும்போது சிராத், அது வந்து ரெண்டாவது மஃபுல் பிஹி. அப்புறம் சிராத் வந்து மௌசூஃபு, முஸ்தகீம் வந்து சிஃபத் அப்படின்றதெல்லாம் சட்டம் வேற வேற இருக்கு. அதெல்லாம் நீங்க போட்டு யோசிக்க தேவையில்ல. ஸோ ரெண்டு மஃபூல் பிஹி இங்கே இருக்கு. இஹுதினாவுடைய இஹுதின்ற ஃபியலுக்கு அந்தன்றது ஃபாயிலு, நான் ஒரு ஃபர்ஸ்ட் மஃபூல் பிஹி, சிராத் வந்து ரெண்டாவது மஃபூல் பிஹி அப்படிங்கிறத நீங்க தெரிஞ்சுக்கோங்க. ஓகேவா? அடுத்தது
இது பார்த்தீங்கன்னா உங்களுக்கு டிஃபால்ட்டாக நான் மஃபூல் பிஹி நடத்தும் போதே ஒரு உதாரணம் குர்ஆன்லேருந்து கொடுத்தது தான். என்னது? ஈயாக்க நஅபுது. இது எப்படி வந்து இதை நான் இன்னும் விளக்கணும் டீப்பாக அப்படின்ற ஒரு வாண்டட் இருக்கா அப்படின்றது தெரியல. திரும்ப நான் அதை சொல்கிறேன். ஈயாக்க நஅபுது ஆயத்துலேருந்து எடுக்கும்போது இதை திரும்ப சொல்லிடுறது பெட்டர் இல்லையா? ஸோ ஈயாக்க நஅபுது, உன்னை மட்டுமே நாங்கள் வணங்குகின்றோம், வணங்குவோம். ஓகேங்களா? இது ரெண்டுமே குறிக்கும். ஓகே, இங்கே என்னன்னா நஅபுது நாங்கள் வணங்குகின்றோம், யாரை? க உன்னை. ஸோ யாரைன்ற கேள்விக்கு பதில் க. ஸோ இந்த க வந்து மஃபூல் பிஹி முற்படுத்தப்பட்டிருக்குன்னு நான் சொல்லியிருக்கேன். அதுலேயே சொல்லியிருப்பேன் நஅபுது ஃபியலு, நஹ்னு ஃபாயிலு, க வந்து மஃபூலு. க வந்து முற்படுத்தப்படும் சம்டைம்ஸ், சில நேரங்களில் வேற ஒரு ஹர்ஃபோட சேர வேண்டிய அவசியம் ஏற்பட்டால். எப்படிப்பட்ட ஹர்ஃபு? ஈயா மட்டும் அப்படிங்கும்போது அந்த மட்டுமோட போய் ஈயா வந்து சேர்ந்துக்கும். இது மற்றவங்களுக்கு நஅபுது ஃபியல் இல்லைன்னா வேற வேற ஃபியலாக இருந்தால் இந்த க போய் சேர்ந்துக்க போகிறதில்ல. இந்த க வந்து ஜென்ரலாக நஅபுது க அப்படின்னு சொல்லிடலாம். ஆனால் இந்த ஆக்ஷன் ஒன் அண்ட் ஒன்லி அப்படிங்கும்போது தான் இந்த ஈயா தேவைப்படுது. ஸோ ஈயாவோட போய் க வந்து ஜாயின் ஆனதுனால நஅபுது பின்னாடி வந்துருச்சு. ஸோ ஈயா க நஅபுது, இந்த க வந்து மஃபுல் பிஹி, நஅபுது ஃபியலு ஃபாயில். ஓகேவா? இது ஏற்கனவே உங்களுக்கு தெரிஞ்சது தான். அடுத்த ஆயத் பாருங்க, சூரத்து நிசால 48 பாருங்க, ஆயத் பாருங்க. இன்னல்லாஹ நிச்சயமாக அல்லாஹ், லா யக்ஃபிரு மன்னிக்க மாட்டான். எதை மன்னிக்க மாட்டான்? ஐ யுஷ்ரக பிஹி,
அதை கொண்டு அவனுக்கு எதையாவது கொண்டு அவனுக்கு இணை வைப்பதை மன்னிக்க மாட்டான். ஸோ இந்த இடத்துல டோட்டல் ஜும்லா மஃபுல் பிஹி. எதைன்ற கேள்வி வருது இல்லையா? அவனை கொண்டு எதற்கும் இணை கற்பிப்பதை அவன் மன்னிக்க மாட்டான். ஓகேவா? ஸோ இந்த ஐ யுஷ்ரிக பிஹி ஃபுல்லாக டோட்டல் ஜும்லா மஃபுல் பிஹி. லா யஃபிர வந்து ஃபியலு, அதில் உள்ள அல்லாஹுன்ற ஹுவ வந்து ஃபாயிலு, ஐ யுஷ்ரிக பிஹி வந்து மஃபூல் பிஹி ஜும்லா. ரைட்டா? ஓகே. அடுத்தது ஃபோர்த், வத்தஹத அல்லாஹு இப்ராஹிம ஹலீலா. 4ல் சூரத்து நிசால 125வது ஆயத் எடுத்துக்கோங்க. வத்தஹதல்லாஹு, அல்லாஹ் எடுத்துக்கொண்டான். யாரை எடுத்துக்கொண்டான்? இப்ராஹிம், இப்ராஹீமை எடுத்துக்கொண்டான். ஸோ இப்ராஹீம மஃஊல் பிஹி. ஓகேயா? எடுத்துக்கொண்டான் ஃபியலு. யாரை? அல்லாஹ் ஃபாயிலு, இப்ராஹீம் வந்து மஃஊல் பிஹி. ஓகேவா? ஹலீலா அப்படிங்கிறதுலாம் வேற வேற சட்டம் வருது, அதை நீங்கள் யோசிக்க தேவையில்லை. ஓகே, அடுத்த ஆயத் பார்த்துடலாமா? ஒ ஜஅலல் கமர ஃபீஹின நூரன் ஒ ஜஅல ஷம்சு சிராஜன். ஓகேவா? 71ல் 16. ஒ ஜஅல அவன் ஆக்கினான். எதை ஆக்கினான்? எதை ஆக்கினான்? கமர சந்திரனை. அப்போ எதை, யாரை, யாருக்குன்ற கேள்வி வந்துருச்சா? ஸோ எதைன்ற கேள்வி வந்துருச்சு இல்லையா? ஸோ இந்த கமர மஃஊல் பிஹி, ஃபீஹின நூரன், அதாவது சந்திரனை பிரகாசமாகவும், ஒ ஜால ஷம்ச சிராஜன் சூரியனை விளக்காகவும் நாம் ஆக்கினோம் அப்படின்னு அல்லாஹ் சொல்றான். அப்போ ஜால திரும்ப ஒரு ஜால வருது பாருங்க, அது ஒரு ஃபியலு. ஹுவ அல்லா ஃபாயிலு, ஷம்ச மஃஊல் பிஹி. எதை ஆக்கினோம்? ஆக்கினான் சூரியனை ஆக்கினான், சிராஜன் விளக்காக. ஸோ இந்த சிராஜன், நூரன், ஹலீலன் இது எல்லாமே வேற வேற சட்டத்தில் வரும். இதை பற்றி நீங்கள் திங்க் பண்ண தேவையில்ல. ஸோ நிறைய ஆயத்துகள் நீங்கள் மஃபூல் பிஹிக்கும் பார்க்கலாம். மஃபூல் பிஹிக்கு இன்னும் நிறைய ஆயத்துகள் இருக்குது. போக போக நம்ம நிறைய போய்கிட்டே இருக்கும். இந்த வீடியோவை உங்களுக்கு இதுவே போதுமானது. ஸோ ஐ மீன் வந்து மஃபூல் முத்தலக்கும் பார்த்துட்டோம், மஃபூல் பிஹியும் பார்த்துட்டோம். மேலும் மஃபூல் பிஹி எப்படிலாம் வரும், எங்கெங்க ஃபியல் வருது, அந்த ஃபியலில் ஃபாயில் இருக்கா, மஃபூல் இருக்கா, அந்த மஃபூல் என்ன மஃபூலாக இருக்குது அப்படிங்கிறத நீங்களே உட்காந்து ஓனாக குரானை பாருங்கள். திரும்ப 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 பார்த்துட்டு உங்களுக்கு அது புரியலன்னா கூட பக்கத்தில் உள்ள மீனிங்கை வந்து நீங்கள் ஹெல்ப்புக்கு எடுத்துக்கோங்க. அந்த டிரான்ஸ்லேஷனை ஹெல்ப்புக்கு எடுத்துகிட்டு ஒவ்வொரு ஆயத்தையும் தனித்தனியாக உட்காந்து இதில் எது மஃபூலு, என்ன மஃபூலு, இது மஃபூல் முத்தலக்கா, மஃபூல் பிஹியா, என்ன கொஸ்டின் வருது, இந்த ஃபியல், ஒரு ஃபியலை பாருங்கள். ஒரு ஃபியலை பார்த்தோன்னே இந்த ஃபியலுக்கு என்ன கொஸ்டின் வருது, எப்படி, எதை போன்று அப்படிலாம் வந்தால் மஃபூல் முத்தலக், எத்தனை முறை அப்படிலாம் வந்துச்சுன்னா அந்த வேர்பில் கேள்வி வந்துச்சுன்னா பின்னாடி வரக்கூடியது மஃபூல் முத்தலக்கா இருக்கும். எதை, ஒரு ஆக்ஷன் செஞ்சோன்னா எதை, யாரை, யாருக்கு அப்படின்ற கேள்வியெல்லாம் வருதான்னு பாருங்கள். இப்படின்ற கேள்வி வந்ததுக்கப்புறம் ஃபாயிலுக்கு அப்புறம் வரக்கூடிய வார்த்தை மஃபூலா, அந்த மஃபூல் வார்த்தை வந்து என்ன மஃபூலு, மஃபூல் பிஹியா அப்படின்றத பாருங்கள். இப்படி நீங்களா நான் சொல்லித்தரதை விட நீங்கள் உட்காந்து ஓனாக ப்ராக்டிஸ் பண்ணி பண்ணி இருக்கும் பண்ணிகிட்டே இருக்கும்போது தான் இன்ஷா அல்லாஹ் இது இன்னும் உங்களுக்கு இந்த கிராமட்டிக்கல் கேட்டகரி உங்களுக்கு இந்த தர்கீப்லாம் டெவலப் ஆகும். ஓகேங்களா? இன்ஷா அல்லாஹ் நீங்கள் எடுத்து பார்த்துட்டு நீங்கள் இந்த கமெண்ட் செஷனில் நீங்கள் உங்களுடைய ரிசல்ட்ஸ் எங்களுக்கு இன்னும் நல்லா தெளிவாக பார்க்க முடிஞ்சுது அப்படிங்கிற ரிசல்ட்டை நீங்கள் இன்ஷா அல்லாஹ் கமெண்ட் செக்ஷனில் சொல்லுங்கள். என்னோடய வாட்ஸ்அப் நம்பரும் இருக்குது, அதுலேயும் நீங்கள் வந்து சொல்லலாம். இப்போ இந்த வீடியோ வந்து இதுவே போதுமானது. மேற்கொண்டு மஃபுல் ஃபீஹி இருக்குது, மஃபுல் லஹு இருக்குது, மஃபுல் மஅஹு இருக்குது. இது சம்மந்தமாக இன்ஷா அல்லாஹ் வரக்கூடிய வாரங்களில் ஆயத்துக்களை எடுத்துகிட்டு வந்து பார்க்கலாம். இப்போ இந்த வீடியோவை இதோட ஃபினிஷ் பண்ணிக்கலாம். நம்ம துவா ஓதி ஃபினிஷ் பண்ணிக்கலாம். வாஹித் தவானா அல்ஹம்துலில்லாஹி ரபில் ஆலமீன். சுபஹானக அல்லாஹும்ம வபிஹம்திக அஷ்ஹது அல்லா இலாஹா இல்லா அன்த அஸ்தக்ஃபிருக வ அத்தூபு இலைக். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.